ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத்வதூலகுலவாரிதி பூர்ணச்சந்திரம் வாதூலவேங்கடகுரூத்தமபுத்திரரத்னம் ஸ்ரீசைலதேசிககிருபாப்த சமஸ்தபோதம் ramanujacharya குருவர்யமஹம் பிரபத்யே. ஸ்ரீவெங்கடார்யதனயம் தத்பாதகமலாஸ்ரயம் வாதூலார்ணவபூர்ணேந்தும் ராமானுஜகுரும் பஜே. ஆண்டுகள் நாள் திங்களாய் நிகழ்காலமெல்லாம் மனமே ஈண்டு பல்யோனிகள் தோருழல்வோம். இன்னோரென்னென்னியே கான் தகுதோழன்னல் தென்னத்தியூரர் கழலினைக் கீழ் பூண்ட அன்பாளன் ராமானுசனை பொருந்தினமே. ராமானுஜரும் முதலியாண்டானும் எப்படி ராமானுஜருடைய சரித்திரத்தை பார்க்கும்போது அதில் கூரத்தாழ்வான் முதலியாண்டான் ரெண்டு பேரோட சரித்திரமுமே பின்னி பிணைந்து அவரோட சரித்திரத்தோட தான் இருக்கு. சென்ற பதிவுகளில் எப்படி முதலியாண்டான் சுவாமி முதலியாண்டான் அஜகத் பாகினேயத்துவம், பாதுகாத்துவம், திரிதண்டதாம் அப்படின்னு ஒரு மூன்று உறவு முறைகளோட ராமானுஜருடன் இருந்தார். அதாவது லௌகிக்கத்தில் இருக்கக்கூடிய மருமகன் அப்படிங்கிற உறவு முறை, அவருடைய பாதுகையாக இருந்தார், திரிதண்டதமாக இருந்தார். மேலும் ஒரு கேள்வி எழுந்தது, எப்படி ஒருத்தர் திரிதண்டமாகவும் இருப்பார் பாதுகையாகவும் இருப்பார், ஒரே நேரத்துல எப்படி இருக்க முடியும்? திரிதண்டமா விஷ்ணு ஸ்வரூபியா இருக்கிறது, உடையவரோட பாதுகையாகவும் இருப்பது எப்படி அப்படின்னு. அதற்கு தான் பெரியவா காமிச்ச ஒரு எடுத்துக்காட்டு, ஆஞ்சநேயர்கிட்ட அனுமன் கிட்ட லக்ஷ்மணன் எப்படி பதில் சொன்னான். ஆஞ்சநேயர் கேட்டார், என்ன கேட்டார்? நீங்க யாருன்னு எங்க ராஜா சுக்ரீவன் கிட்ட போய் சொல்லணும் அப்படின்னு கேட்டார். அவர் சொல்லின்னு சொல்வார், அதனால்தான் அழகா நீங்க யாருன்னு நேரடியா கேட்காம ராஜா கிட்ட நான் என்னன்னு சொல்லணும், சுக்ரீவன் கிட்ட என்ன சொல்லணும் அப்படின்னு கேட்டார். கேட்கும்போது லக்ஷ்மணன் சொன்ன பதில் ரொம்ப ஆச்சரியமான பதில். ராமநம்பிரானுக்கு நான் தம்பி, நான் அவருக்கு அடிமை செய்யக்கூடிய ஏவல் அப்படின்னு சொன்னார். இது என்ன ரெண்டும் ஒன் எப்படி அப்படி பொருந்துமா அப்படின்னு பார்த்தா, ராமனுடைய எண்ணத்தில் ராமனுக்கு அடியேன் தம்பியாக உள்ளேன், நான் என்ன பண்றேன், தம்பியா இருக்கேன். அதே நேரத்துல நான் என்ன நினைச்சிட்டு இருக்கேன்னா, எம்பெருமான் raman எம்பெருமானுக்கு கைங்கரியம் செய்யக்கூடிய அடிமையாக இருக்கின்றேன்.
ஒருத்தர் தான், ஆனா அந்த ராமனெம்பெருமான் தம்பியாக நினைக்கிறார், இவர் அடியவனாக நினைக்கின்றார். அந்த மாதிரி தான் இங்கே ராமானுஜரைய திருதண்டமாக இருக்கின்றார் சுவாமி முதலியாண்டான். ஆனா முதலியாண்டான் எப்படி நினைச்சிட்டு இருக்கார்? எம்பெருமானுடைய பாதுகையாக நினைச்சிட்டு இருக்கார் அப்படிங்கிற அந்த ஓமானத்தையும் நம்மால் பார்க்க முடிந்தது. அவருடைய சுவாமி முதலியாண்டானுடைய வாழ்க்கை சரித்திரம் பார்க்கும்போது ராமானுஜர் ஸ்ரீபெரும்புதூரிலே அவதரித்தார். அவதாரம் பண்ண ராமானுஜர் படிக்கணும், பாடசாலைக்கு போகணும். அப்போ காஞ்சிபுரம் வர்றார். அங்கு யாதவ பிரகாசரிடம் தன்னுடைய இளம்பிராய கல்வியினை தொடர்ந்தார். ராமானுஜருக்கு ரெண்டு பேர் சகோதரிகள். மூத்தவருடைய பெயர் நாச்சியாரம்மை அப்படிங்கிற கோதாம்பிகா, இளைய சகோதரி கமலை. இதுல நாச்சியாரம்மைன்ற கோதாம்பிகா அவளை புருஷமங்கலம், எங்கன்னா thirumazhisai க்கு பக்கத்துல இருக்கக்கூடிய கீழ்த்திசையில் இருக்கக்கூடிய புருஷமங்கலம் அப்படிங்கிற ஊர். இந்த காலத்துல ரொம்பவும் பிரசித்தமா நசரத்பேட்டை அப்படின்னு பூவிருந்தவல்லிக்கு அருகில இருக்கக்கூடிய அந்த ஊர். அந்த ஊர்ல தான் வாழ்க்கைப்படுகின்றார். அங்க இருக்கக்கூடிய எம்பெருமான் பச்சை வாரண பெருமான் யாருக்குன்னா அனந்த நாராயண தீட்சிதர் அப்படிங்கிற யஜுர்வேத தீட்சிதருக்கு அங்கு நாச்சியாரம்மை அப்படிங்கிற கோதாம்பிகா வாழ்க்கைப்படுகின்றார். அப்போ நசரத்பேட்டையில இப்போ இவ ரெண்டு பேருக்கும் நாச்சியாரம்மைக்கும் அனந்த நாராயண தீட்சிதருக்கும் திருமணம் முடிந்து அங்கு அவ இருக்கா. குழந்தை பேரு குழந்தை பேருக்காக ஏங்கின்னு இருக்கா, குழந்தை பிறக்கல, என்ன பண்றதுன்னு பார்த்துட்டு இருக்கா. தசரதனும் என்ன பண்ணா, குழந்தை பிறக்காத போது ச ஏதாவது யாகம் பண்ணுவோமா அப்படின்னு யாகம் பண்ணி தான் ராமரை பெற்றெடுத்தான் ராமாயணத்துல பாக்குறோம். அந்த மாதிரி இவாளுக்கு என்ன பண்றதுன்னு தெரியல, குழந்தை இல்லை, குழந்தை பாக்கியம் இல்லை, குழந்தை வேணும். அப்போ அவ என்ன முடிவு எடுக்கிறான்னா, சரி நம்ம கலியுக தெய்வம் thirumala ஸ்ரீனிவாச பெருமாள் அவருக்கு ஒரு யாத்திரை போவோம். நம்மளும் இந்த காலத்துல நினைக்கிறோம் இல்லையா, என்ன நினைக்கிறோம், ஏதாவது ஒரு வேண்டுதல் அப்படின்னா உடனே பெருமானுக்கு யாத்திரை செல்ல வேண்டும். யாத்திரை போறதுன்ற அவ்வளோ விசேஷம். இந்த லவ் இந்த லௌகிக வேண்டுதல்களும் பலிக்கிறது, எம்பெருமான் மீது நமக்கும் ஈடுபாடும் அதிகரிக்கிறது. அங்க இருக்கக்கூடிய எல்லாத்தையும் பார்க்கும்போது, வழக்கங்களை சேவிக்கும் போது நமக்கு எம்பெருமானிடத்தில் ஈடுபாடு அதிகரிக்கிறது. அதனால யாத்திரைன்றது ஒவ்வொருவருக்கும் நிச்சயமாக இருக்க வேண்டியது. அதை தான் இவாளும் பண்றா. யாத்திரை போறதுக்கு புறப்பட்டு போயின்னு இருக்கா. போயின்னு இருக்கும்போது ஒரு கோவில் ராத்திரி ஆயிடுறது, ஒரு கோவில்ல தங்குறா. ஏரி காத்த ராமர் அப்படிங்கிற எம்பெருமான் உள்ள சன்னதியில இருக்கார். திருநின்ற ஊர் அங்கதான் இருக்கா. அப்போ அங்க படுத்துட்டு இருக்கார். படுத்துட்டு இருக்கும்போது raman எம்பெருமான் இந்த தீட்சிதருடைய அனந்த நாராயண தீட்சிதருடைய கனவில் வருகின்றார். கனவுல வந்துடுறார். வந்துட்டு என்ன, எதுக்காக இப்ப திருவேங்கடம் போயிட்டு இருக்க அப்படின்னு கேட்கிறார். சுவாமி, புத்திரபாகியம் வேணும், அதுக்காக தான் நான் போயிட்டு இருக்கேன் அப்படின்னு இந்த அனந்த நாராயண தீட்சிதர் சொல்றார். ஓ, புத்திரபாகியமா, நீ கவலையே படாத, நானே வந்து பிறக்க போறேன், அதனால நீ ஏன் கவலைப்படுற, நீ நீ வந்து சுபிக்ஷமா உன்னோட ஊர்லயே இரு அப்படின்னு சொல்றார். அதனால அவர் யாத்திரையையும் போகாம திரும்பி வந்துடுறார். அது நடந்தது. எது நடந்தது? raman ராமனே இவர்களுக்கு மகனாக அவதரித்தார். அவர்தான் சுவாமி முதலியாண்டான் அப்படிங்கிறது பிற்பாடு தெரிய வருது. அனந்த நாராயண கோதாம்பிகா கர்ப்ப சம்பவம் பாகினேயம் யதீந்திரஸ்ய பஜே தாசரதிம் குரும் மேஷே புனர்வசு தினே தாசரத்யாம்ச சம்பவம் யதீந்திர பாதுகாப்பியம் வந்தே தாசரதிம் குரும் அப்படின்று சொல்லக்கூடிய படி சக்கரவர்த்தி திருமகனான சக்கரவர்த்தி திருமகனான ராமனுடைய அம்சமாக என்ன பண்றார், அதே அவர் அவர் அவதரித்த அதே சித்திரை புனர்வசு தினத்தில் இங்கு சுவாமி முதலியாண்டான் அவதரிக்கின்றார். அந்த தினத்திலேயே அங்க நசரத்பேட்டை என்று சொல்லக்கூடிய அந்த இடத்தில் புருஷமங்கலத்திலே அவதாரம் ஏற்படுகின்றது. அப்போ என்ன, தாசரதி அப்படின்ற பெயரினையும் பெறுகின்றார். யாருடைய அம்சமாக பிறந்தார்? ராமருடைய அம்சமாக பிறந்ததனால் தாசரதி, தசரத புத்திரன் சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரியே தாசரதி அப்படிங்கிற அந்த திருநாமத்துடன் அவதரித்தார். சுவாமி முதலியாண்டான் ஸ்ரீராமாம்ச சமாவிஷ்டம் பஞ்சாம் பாஞ்சஜன்யாம்ச சம்பவம் பஞ்சநாராயணஸ்தானஸ்தாபகம் குருமாஸ்ரயே அப்படின்னு சொல்றதுக்கு என்னங்க, அவர் முதல்ல பாஞ்சஜன்யாழ்வாரின் அம்சமாக பிறந்தார். அதுல raman எம்பெருமான் ஆவ ஆவேசித்து யதிராஜருக்கு அந்தரங்க கைங்கரியங்களை செய்யணும் அப்படின்றதற்காக அவர் தாசரதியாக அவதரித்தார். இளம்பிராயம், இளம்பிராயத்துல தகப்பனார் நல்ல பண்டிதர், அவரே நாமகரணம் பண்ணிடுறார், எல்லாமே உபநயனம்லாம் ஆறுது, நல்ல வைதிக வித்தியையும் எல்லாம் ஒன்று ஒன்றா சேர்றது. அவர் சம்ஸ்கிருதத்திலையும் திராவிட பாஷையான தமிழிலும் புலமை பெறும் அளவுக்கு நிறைய அவர் படிக்கிறார். இப்படி நாளொரு வண்ணம் பொழுதொரு மணியுமா வளர்ந்துட்டு இருக்கார். இப்போ காஞ்சிபுரத்துல ஒரு நிகழ்வு நட நடைபெறுறது. என்ன நிகழ்வுனா, ராமானுஜர் துறவரம் பூண்டார். என்ன ஆறுது இங்க, ராமானுஜர் துறவரம் பூண்கிறார் அத்தியூரனுடைய புஷ்கரணியிலே.
அப்பதான் உடையவர் என்ன சொல்றார், நான் அனைத்தையும் துறந்தேன், எல்லாத்தையும் துறந்துட்டேன், ஏன்னா சன்னியாசி ஆறேன், எல்லாத்தையும் துறந்துட்டேன், ஆனால் முதலியாண்டானை தவிர அப்படின்னு அவர் சந்நியாசத்தினை பெற்றுக்கொண்டார். இது தெரிய வருது. தெரிஞ்ச உடனே இப்பதான் போறார் முதலியாண்டான். இப்போ ராமானுஜரை சந்தித்து அங்க போறார். அங்க ராமானுஜர்கிட்டயே போய் பஞ்சசம்ஸ்காரங்கள்லாம் வாங்கிட்டு முதல் முதல் சிஷ்யரா ஆகிறது யாருன்னா சுவாமி முதலியாண்டானும் கூரத்தாழ்வானும் ரெண்டு பேரும் தான் முதல் சிஷ்யராக, ராமானுஜருடைய முதல் சிஷ்யராக ஆகின்றார்கள் அப்படிங்கிறது அந்த சரித்திரங்களை பார்க்கும்போது நமக்கு தெளிவாக தெரியறது. அன்று முதல் இவ என்ன பண்றா, உடையவரும் கூடவே இருக்க ஆரம்பிக்கிறா. அப்புறம் ஆள வந்தார், ஆள வந்தார் திருநாட்டுக்கு அலங்கரிக்கின்றார். அப்போது இங்கிருந்து எல்லாரும் வந்து கூட்டின்னு போறார், உடையவரை வந்து தன்னுடைய தரிசனத்திற்கு தலைவராக்கணும் அப்படின்னு இங்கிருந்து காஞ்சிபுரத்திலிருந்து அழைச்சிட்டு போறா. போகும்போது சுவாமி முதலியாண்டானும் சுவாமி கூரத்தாழ்வானும் திருவாராதன பெருமாள், உடையவரோட திருவாராதன பெருமாள் வரதராஜனை அவரை ஏழ பண்ணி எழுந்தருள பண்ண கொண்டு அவர்களும் srirangam சென்றடைகின்றார்கள். அதிலிருந்து srirangam தான் அவளுக்கு முக்கியமான கஷேத்திரமா இருந்து அங்கிருந்து தான் எல்லா காரியங்களும் நடைபெறுகின்றது அப்படிங்கிறது காண கிடைக்கிறது. இப்போ ராமானுஜருடன் ரெண்டு சிஷ்யர் இருக்கா. யார் யார் ரெண்டு சிஷ்யர்கள்? ஒன்று அனந்தாழ் ஆண் முதலியாண்டான், இன்னொன்று கூரத்தாழ்வான். கூரத்தாழ்வானை சுவாமி ராமானுஜர் எதுக்கு பயன்படுத்திக்கிறார்னா வித்வத்ஸ், அவரை கூடவே வச்சுட்டு அந்த வித்வத் சம்பந்தமான எல்லா காரியங்களிலும் அங்கு ஆழ்வானை ஈடுபடுத்தி கொள்ளுகின்றார். ஆண்டான் சுவாமி முதலியாண்டான் சுவாமிக்கு என்ன, அவருக்கு வந்து இந்த அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஸ்கில் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஆளுமை நிறைய இருக்கிறத உடையவர் கண்டு கண்டுபிடிக்கிறார். அதனால அவருடைய எல்லா அங்க இருக்கக்கூடிய எல்லா இதையும் பரிபாலிக்கக்கூடிய அந்த அட்மினிஸ்ட்ரேஷன் அப்படின்னு சொல்லக்கூடியதுல நிறைய இடத்துல பயன்படுத்தி இருக்கார் சுவாமி ராமானுஜர். ஒரு சமயம் பெருமாள் namperumal சொல்றார், ஆஹ் திக்விஜய யாத்திரை போகணும் அப்படின்னு. இப்போ ராமானுஜர் திக்விஜய யாத்திரைய போகணும். அவர் எழுந்தருளணும்னா என்ன பண்ணணும், கூட யாரையாவது ஆஷின் போகணும். அப்போ ஆழ்வான் கூரத்தாழ்வான் அவரை ஆஷிண்டு அவர் திக்விஜய யாத்திரை போகணும். இங்க srirangam கோவிலை யார் நிர்வகிப்பது, யார் ஸ்ரீகாரியம் செய்வது அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. அப்போ ராமானுஜர் தெள்ள தெளிவா என்ன சொல்றார், இங்கு சுவாமி முதலியாண்டான் அந்த காரியத்தினை செய்வார். அவர்தான் அந்த பாதுகையான அந்த தாசரதி இந்த வீடு திருக்கோவிலை பரிபாலிப்பார் அப்படிங்கிறத சொல்றார். அது எம்பெருமானுக்கும் ரொம்ப உகப்பா இருக்கு, ரொம்ப சந்தோஷப்படுறார். ஆமா ஆமா, நீ போயிட்டு நீ என்ன பண்ற, திக்விஜய யாத்திரை போய் அந்த எல்லா பக்கமும் போய் மற்றவர்களை ஜெயித்து கொண்டு வாரும், இங்கு பரிபாலனத்தினை சுவாமி முதலியாண்டான் செய்யட்டும், தாசரதியான நம்முடைய பாதுகையான தாசரதி செய்யட்டும் அப்படின்னு பெருமாளும் அதற்கு இசைவு தெரிவிக்கின்றார்.
கோயில் ஒழுகு அந்த நூல்ல பார்க்கும்போது எப்படி சுவாமி முதலியாண்டான் இங்கு அதனை பரிபாலித்தார் அப்படிங்கிறத அழகா குறிப்பிடப்படுறது. எப்படி பரிபாலித்தார்னா, சுவாமி முதலியாண்டான் குரட்டிலே இருந்து கோவில் காரியத்தையும் உள்ளே கருவூலக வாசலிலே இருந்து திருப்பவள உபசாரங்களையும் ஆராய்ந்து கொண்டு அனைத்தழகும் கண்டருளப் பண்ணி கொண்டிருந்தார் சுவாமி முதலியாண்டான்றது கோயில் ஒழுகு நூல் அழகாக நமக்கு தெரிவிக்கிறது. அப்படி அவருடைய அந்த அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஸ்கில் அப்படிங்கிறது ரொம்ப அழகா இருந்ததாம். எப்போ உடையவர் திரும்பி வருகிறார், அந்த திக்விஜயரா யாத்திரையெல்லாம் முடிச்சுட்டு திரும்பி வரார். வரும்போது முதலியாண்டான் அழகா அதை ஒப்படைக்கிறார். நம்ம கிட்ட ஏதாவது ஒரு பொருளை கொடுத்தா அந்த பொருளை வந்து கொடுத்தவர்கிட்ட திருப்பி ஒப்படைக்கும் போது எப்படி இருக்கும்னு தெரியாது. அதுவும் ஒரு ஆஹ் ஒரு அலுவலகம் இருக்கு, அதனுடைய நிர்வாகத்தை ஒருத்தர்கிட்ட கொடுத்துட்டு ஒரு ப ஒரு ஆண்டு ரெண்டு ஆண்டு கழிச்சு வந்து பார்க்கும்போது அந்த நிர்வாகம் எப்படி இருக்கணும் அப்படின்னா சொல்ல முடியாது. அங்க இருந்தக்கூடிய நிலையிலிருந்து கீழே இறங்கித்தா மேலே இறங்கித்தான்றது ஒரு பெரிய கேள்விக்குறியா இருக்கும். ஆனா இங்க சுவாமி முதலியாண்டான் எப்போ உடையவர்கிட்ட அதை திருப்பி கொடுத்தாரோ அந்த கொடுத்தது ஒண்ணு கூட மங்காம பலவிதமாக அதை வந்து விருத்தி பண்ணி அதை வந்து ஒப்படைத்தார் அப்படிங்கிறதையும் அழகாக அந்த கோயில் ஒழுகு நூல் நமக்கு காட்டி கொடுக்கின்றது. நம்முடைய சம்பிரதாயத்திலேயே இந்த ஸ்ரீபாத தீர்த்தம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். சுவாமி முதலியாண்டானுடைய ஸ்ரீபாத தீர்த்தத்தோட ஏற்றம் அப்படின்னு பார்த்தோம்னா ரொம்பவும் அபூர்வமானது. மேல்நாட்டுக்கு ராமானுஜர் எழுந்தருள்றார். ஏன்னா இங்க சோழராஜா அவன் கொடுமை, அதனால சோழ நாட்டுக்கு மேல்நாட்டுக்கு எழுந்தருள மாதிரி ஆயிடுத்து. அப்போ அவருடைய யாரை ஆஷின் போறாருன்னா முதலியாண்டானை தான் ஆஷின் போறார். இங்க கூரத்தாழ்வான் இங்கேயே இருக்கார். அப்போ முதலியாண்டானையும் முதலியாண்டானை அழைச்சி கொண்டு ராமானுஜர் மேல்நாட்டுக்கு எழுந்தருளுகின்றார். போறார். போயிட்டே இருக்கும்போது அங்க கர்நாடகா, அங்க மைசூரு பிராந்தத்திலலாம் பார்க்கும்போது அங்கு சமணர்கள் அதிகமா இருக்கா. அந்த சமணர்களை திருத்தி பணிகொள்ள வேணும் அப்படின்னு உடையவர் திருவுள்ளம் பற்றுகின்றார். அப்போ யாரை கொண்டு அதை திருத்தலாம் அப்படின்னு பார்க்கும்போது முதலியாண்டான். எல்லாரும் அங்க ஒரு ஊருணி இருக்கு, அங்க போ அதுல இருந்து தான் நீர் எடுத்து எல்லாருமே பயன்படுத்துறா. என்ன சொல்றார் முதலியாண்டான் கிட்ட, நீ நீ போயிட்டு அந்த ஊருணியில போயிட்டு தத் பாதாம் பதுலம் தீர்த்தம் அப்படிங்கிற சொல்றபாடி தன்னுடைய திருப்பாதங்களை அதில் வைத்து விட்டு வர வேணும், அலம்பிடுவாங்கோ அப்படின்றார். அதுக்கப்புறமா அந்த நீரை பருகிய அனைவரும் என்ன பண்றான்னா அவெல்லாம் மன தூய்மை, மன மனசு ஃபுல்லா மாதிரி அந்த மன தூய்மையினால உடையவருடைய திருவடியை அடைந்தார்கள். அந்த ஊர் ஸ்ரீ சாலக்கிராமம்னு இப்பவும் அழைக்கப்படுறது. அப்படிப்பட்ட அவருடைய ஸ்ரீபாத தீர்த்தத்தினுடைய ஏற்றத்தினை சுவாமி ராமானுஜர் அழகாக அங்கு காட்டி கொடுத்தார். அந்த ஸ்ரீ சாலக்கிராமம் அப்படிங்கிற அந்த ஊர்ல அங்க இருக்கக்கூடிய narasimha பெருமான், அந்த பெருமாளுக்கு அங்க விக்கிரகம், அங்க வந்து கோவில் உண்டு. அந்த கோவில்ல உடையவர் முதலியாண்டான் அப்படின்ற இந்த சன்னதிகளோட அங்கு எம்பெருமான் அருள் பாலித்து கொண்டிருக்கின்றார் அப்படியும் காண கிடைக்கிறது.
ஓ அவருடைய ஸ்ரீபாத தீர்த்தத்தின் ஏற்றத்தினை அங்கு காட்டி கொடுத்தார். அதுக்கப்புறம் மீதி எல்லாமும் அவருடைய பண்டிதர்களை வெல்லக்கூடிய அளவுக்கு அவர்கிட்ட பாண்டித்யமும் இருந்திருக்கிறது. சுவாமி முதலியாண்டான் ஏற்கனவே பார்த்தோம், அவர் ரெண்டு மொழிகளிலும் சம்ஸ்கிருதத்திலையும் பண்டிதர், திராவிட பாஷையிலையும் பண்டிதர். அந்த பாண்டித்யத்தை கொண்டு உடையவரோட சேர்ந்திருக்கார். அவருடைய அவருடைய எல்லாமே தெரிஞ்சிருக்கு. அதனால இவரை கொண்டு நாம் திருத்த வேணும் அப்படின்னு உடையவரும் திருவுள்ளம் பற்றுகின்றார். அப்போ இதை தாண்டி ஸ்ரீ சால கிராமம் அந்த அங்க வந்து சமணர்களை தன்னுடைய ஸ்ரீபாத தீர்த்தத்தினால திருத்தியாச்சு. அதை தாண்டி இப்ப போறா திருநாராயணபுரம். அங்கு எம்பெருமான் அங்க எம்பெருமானார் அங்க போயிட்டு செல்வப்பிள்ளை அங்க கோவிலை வந்து பிரதிஷ்டை பண்றார். கண்டெடுத்து விக்கிரகங்களை கண்டெடுத்து காணாமல் போன விக்கிரகங்கள்லாம் கண்டெடுத்து இப்ப அங்க வந்து பிரதிஷ்டை ஆறுது. அதுக்கப்புறம் அங்க புறச்சமயங்கள் அந்த சமணர்களுடைய அவர்கள்லாம் நிறைய பேர் இருக்கா, அவர்கள்லாம் திருத்தணும், திருத்து பணி கொள்ளணும். அப்போ அந்த பணியினை யார்கிட்ட கொடுக்கிறாருன்னா மறுபடியும் முதலியாண்டான் கிட்ட தான் அதை ஒப்படைக்கிறார். அப்போ ராமானுஜருடைய அந்த ஆக்ஞையினை சிரமேற்கொண்டு முதலியாண்டான் என்ன பண்றாருன்னா அங்குள்ள பேலூர் அப்படிங்கிற அந்த ஊருக்கு போறார். அங்கு நிறைய சமணர்கள் நிறைய போட்டிகள்லாம் நடக்கிறது. அவர்களுடைய வாதத்திலெல்லாம் வென்று எல்லாரையும் ராமானுசன் அடியார்களாக ஆக்குகின்றார் சுவாமி முதலியாண்டான். அப்படிப்பட்ட பாண்டித்யமும் அவரிடம் இருந்தது அப்படிங்கிறது தான் இந்த பேலூர்ல இருக்க நடந்த சம்பவங்கள் நமக்கு காட்டி கொடுக்கின்றன. சுவாமி முதலியாண்டானுடைய தனியனில் வரக்கூடிய ஸ்ரீ ராமாம்ச சமாவிஷ்டம் பாஞ்சஜன்யாம்ச சம்பவம் பஞ்ச நாராயண ஸ்தான ஸ்தாபகம் குருமாஸ்ரயே அப்படின்னு வருது. இங்க பஞ்சநாராயண ஸ்தான ஸ்தாபகம் எப்படி அங்கு ஸ்தாபனம் செய்தார் அப்படிங்கிறதும் இங்க வரலாற்றுல நன்றாகவே தெரிய வருகின்றது. பேலூர் இப்ப பார்த்தோம், அங்குதான் அங்கு சென்றுதான் அந்த சமணர்களை எல்லாம் வென்றார். அந்த பேலூர்ல வந்து கேசவ நாராயணன், தொண்டனூரில் ஸ்ரீமான் நாராயணன், விஜயபுரத்தில் விஜயநாராயணன், கதுகலத்தில வந்து வீரநாராயணன், தழைக்காட்டில் கீர்த்தி நாராயணன் இப்படிங்கிற அஞ்சு நாராயண ஸ்தனங்களையும் அங்கு வந்து திருநாமங்களையும் கண்டுகொண்டு அங்கு ஸ்தாபனை செய்தார் சுவாமி முதலியாண்டான் அப்படிங்கிறதும் அவருடைய வரலாற்றினை காணும் போது நமக்கு நன்றாகவே தெரிய வருகிறது. கிருமிகண்ட சோழனால் திருவரங்கத்தை விட்டு உடையவர் மேல்நாட்டிற்கு எழுந்தருளினார். அவன் கிருமிகண்ட சோழன் மாண்டொழிந்தான்ற செய்தியும் வருது. உடையவரும் திரும்பி வரார். அப்படி திரும்பி வரும்போது அந்த கிருமிகண்ட சோழன் தன்னை அனைத்தையும் அவனோட உடையவரோட காலில் விழுந்து என்ன சொல்றான், நீங்களே உங்களோட சொத்தெல்லாம் எடுத்துட்டுருங்கோ, இது தப்பா எடுத்து அப்பா தப்பு பண்ணிட்டார் அப்படின்னு உடையவருடைய காலில் விழுகின்றார். அப்போ ராமானுஜர் அழகா அவனை சொன்னார், முதலியாண்டானை ஆசிரியும் அப்படின்றார். முதலியாண்டான் கிட்ட அவருடைய திருவடி சம்பந்தத்தை ஏற்படுத்தி கொள்ளும் அப்படின்னும் போது அந்த முதலியா அந்த ப கிருமிகண்ட சோழனுடைய திருக்குமாரர் முதலியாண்டானிடம் ஆசிரயித்து அப்போ அந்த srirangam த்தினுடைய மொத்த பொக்கிஷத்தையும் முதலியாண்டானுக்கு பட்டயம் எழுதி கொடுக்கிறார். அந்த அந்த சரித்திரம்லாம் இப்ப இப்பவும் அந்த கல்வெட்டு, எந்த கல்வெட்டு, ஆரியபடால் வாசல்ல இருக்கக்கூடிய அந்த கல்வெட்டுல அழகாக காட்டப்பட்டு காட்ட இன்றும் நம்மளால பார்க்கக்கூடிய அளவிலே இருக்கின்றது. அப்படி முதலியாண்டான் உடையவருடன் அவருடைய சரித்திரத்தில் பின்னி பிணைந்து இருந்தார் அப்படிங்கிறது நமக்கு நன்றாகவே தெரிய வருகிறது. அடுத்ததா அவருடைய அச்சாவதாரத்தில் எப்படி முதலியாண்டான் ஈடுபட்டு கொண்டிருந்தார் அப்படிங்கிறது அடுத்த பதிவில் பார்க்கலாம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமகா.